சற்று முன் வெளியான தகவல், குறைந்த முதலீட்டில் லாபத்தை வாரி வாரி வழங்கும் போஸ்ட் ஆஃபீஸ் திட்டம், 2000 ரூபாய் இருந்தால் போதும். அதை சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். தபால் அலுவலகத்தில் ரெக்கரிங் டெபாசிட் ஆர்டி திட்டம் முதலீட்டாளர்களுக்கு நல்ல லாபத்தை தருகிறது. இந்த திட்டத்தில் குறைந்த முதலீட்டில் நல்ல லாபத்தை பெறலாம். இந்நிலையில் போஸ்ட் ஆபீஸ் ஆர்டி திட்டத்தில் முதலீடு செய்வது மற்றும் லாபம் குறித்து தற்போது முழுமையாக பார்க்கலாம். தபால் அலுவலக திட்டங்கள் சேமிக்க விரும்புகிறவர்களுக்கு சிறந்த தேர்வாகவும் நல்ல லாபத்தை வழங்கக்கூடியதாகவும் இருக்கிறது. அத்துடன் பாதுகாப்பானதாகவும் உள்ளது. போஸ்ட் ஆபீஸ்களில் ஆர்டி மற்றும் எஃப்டி பிரபலமான திட்டங்களாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தபால் அலுவலகத்தில் ஆர்டி திட்டத்தில் முதலீடு செய்வது மற்றும் பலன்கள் குறித்து விரிவாக பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் அனைவரும் ஏதேனும் ஒரு சேமிப்பு திட்டத்தில் இணைந்து முதலீடு செய்து வருகிறது. அந்த வகையில் தபால் அலுவலக திட்டத்தில் டெபாசிட் செய்யும் போது மெச்சூரிட்டி காலம் வரை நல்ல வட்டி கிடைக்கும். அந்த வகையில் போஸ்ட் ஆபீஸ் ஆர்டி திட்டத்தில் தங்களால் இன்றைய அளவு தொகையை ஒருவர் மாதந்தோறும் டெபாசிட் செய்யலாம். போஸ்ட் ஆபீஸ் திட்டத்தில் சிறிய தொகையை டெபாசிட் செய்து ரிட்டர்னாக மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். முதலீடு செய்த தொகையுடன் வட்டியும் முதிர்வு காலத்திற்கு பின் கிடைக்கும். குறைந்தபட்சமாக ரூபாய் 100 டெபாசிட் செய்து தபால் அலுவலக ஆர்டி திட்டத்தில் கணக்கு ஆரம்பிக்கலாம். இந்த திட்டத்திற்கு தற்போது தபால் அலுவலகத்தில் 6.7% வட்டி விகிதம் வழங்கப்பட்டு வருகிறது. 5 ஆண்டுகள் தொடர்ந்து ரெக்கரிங் டெபாசிட்டில் முதலீடு செய்யலாம். தபால் அலுவலக ஆர்டி திட்டத்தில் ஒருவர் மாதந்தோறும் ரூபாய் 2000 முதலீடு செய்யும் போது 5 ஆண்டுகளில் டெபாசிட் செய்யப்பட்ட தொகை ரூபாய் 1,20,000 இருக்கும். இதற்கு 6.7% வட்டி விகிதத்தில் 22,732 ரூபாய் வருமானமாக கிடைக்கும். இதன் மூலமாக முதிர்வு காலத்திற்கு பின் ரூபாய் 1,42,732 மெச்சூரிட்டி தொகையாக முதலீட்டாளர் பெற்றுக்கொள்ளலாம். இதே திட்டத்தில் 5 ஆண்டுகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 3000 முதலீடு செய்யும் போது 1,80,000 ரூபாய் டெபாசிட் தொகையாக கிடைக்கும். இதற்கு வட்டி மூலமாக ரூபாய் 34,097 கிடைக்கும். இதன் மூலமாக மெச்சூரிட்டிக்கு பின் ரூபாய் 2,14,097 கிடைக்கும். அதேபோல் 5000 ரூபாய் டெபாசிட் செய்யும் போது 5 ஆண்டுகளில் முதலீடு செய்யப்பட தொகையாக ரூபாய் 3 லட்சம் கிடைக்கும். இதற்கு வட்டியுடன் சேர்த்து ரூபாய் 3,56,830 ரிட்டர்னாக முதலீட்டாளர் பெற்றுக்கொள்ளலாம். இப்படி குறைந்த முதலீட்டில் போஸ்ட் ஆபீஸ் ஆர்டி திட்டத்தில் நல்ல லாபத்தை பெறலாம். அத்துடன் டெபாசிட் செய்யப்படும் தொகையை பொறுத்து இத்திட்டத்தில் வருமானம் கிடைக்கும். ஆன்லைனிலும் ஆஃப்லைனிலும் தங்களுக்கு அருகில் உள்ள போஸ்ட் ஆபீஸ் அலுவலகத்திற்கு சென்றும் ரெக்கரிங் டெபாசிட் திட்டத்தின் கீழ் கணக்கு துவங்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல், அதாவது மார்ச் 1 முதல் முக்கிய மாற்றங்கள், எல்பிஜி சிலிண்டர் அகவிலைப்படி, யூபிஐ எஃப்டி விதிகள் முழு லிஸ்ட் இதோ. அதாவது மார்ச் 1, 2025 முதல் அமலுக்கு வரும் விதிகள் சாமானியர்களின் அன்றாட வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். மார்ச் 1 முதல் பல முக்கியமான நிதி மற்றும் பொருளாதார மாற்றங்கள் நடைமுறைக்கு வர உள்ளன. மார்ச் 1 முதல் மாற உள்ள சில முக்கிய விதிகள் பற்றி இங்கே பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் முதல் நாளில் எண்ணெய் நிறுவனங்கள் எல்பிஜி சிலிண்டர் விலைகளை மாற்றியமைக்கின்றன. மார்ச் 1, 2025 அன்று வீடு உபயோக மற்றும் வணிக எல்பிஜி சிலிண்டர்களுக்கான புதிய விலைகள் அறிவிக்கப்படும். விலைகளில் ஏற்படும் அதிகரிப்பு அல்லது குறைப்பு சாமானியர்களின் வரவு செலவை பாதிக்கலாம். ஜனவரி 2025க்கான டிஏ உயர்வு பற்றிய அறிவிப்பு இந்த மாதம் வரும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் ஆகியவை 3% அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சிஎன்ஜி மற்றும் பிஎன்ஜி உள்ளிட்ட இயற்கை எரிவாயுவின் விலைகள் மாதந்தோறும் மதிப்பாய்வு செய்யப்படுகின்றன. கூடுதலாக, விமான டர்பைன் எரிபொருள் விகிதங்களும் ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலும் சரிசெய்யப்படுகின்றன. இந்த விலைகளில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்கள் வாகன உரிமையாளர்கள், சாமானிய மக்கள் மற்றும் வணிகர்களுக்கான செலவுகளை அதிகரிக்கலாம் அல்லது குறைக்கலாம். மார்ச் 1, 2025 முதல் யுபிஐ பரிவர்த்தனைகளில் ஒரு குறிப்பிடத்தக்க புதுப்பிப்பு இருக்கும். புதிய IRDAI விதியின் கீழ் யுபிஐ மூலம் காப்பீடு பிரீமியங்களை செலுத்துவது எளிதாகவும் வசதியாகவும் மாறும். இந்த மாற்றம் பாலிசிதாரர்களுக்கு டிஜிட்டல் முறையில் கட்டணங்களை செலுத்துவதை எளிதாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிலையான வைப்புத்தொகை எஃப்டி தொடர்பான பல புதுப்பிப்புகள் மார்ச் மாதத்தில் நடைமுறைக்கு வரும். இந்த மாற்றங்கள் எஃப்டி முதலீட்டாளர்களுக்கு, குறிப்பாக குறுகிய கால வைப்புத்தொகை உள்ளவர்களுக்கு வருமானத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். வங்கிகள் அவற்றின் பணப்புழக்கம் மற்றும் நிதி தேவைகளின் அடிப்படையில் எஃப்டி வட்டி விகிதங்களை திருத்த நெகிழ்வு தன்மையை கொண்டுள்ளன. 5 ஆண்டுகள் அல்லது அதற்கும் குறைவான கால அவகாசம் கொண்ட எஃப்டிகளுக்கான வட்டி விகிதங்களில் மாற்றங்கள் காணப்படலாம். எஃப்டி வருமானம் தொடர்பான வரி விலக்கு விதிகளும் மாறக்கூடும். இது ஒட்டுமொத்த வருவாயை பாதிக்கும். பணத்தை திரும்ப பெறும் விதிகளில் ஏற்படும் புதுப்பிப்புகள் முதிர்ச்சிக்கு முன்னர் வாடிக்கையாளர்கள் தங்கள் நிதியை அணுகும் முறையை மாற்றக்கூடும். மியூச்சுவல் பண்டங்கள் மற்றும் டிமேட் அக்கவுண்ட்களின் நாமினிகள் தொடர்பான சில விதிகளை எஸ்சிபிஐ சமீபத்தில் மாற்றியுள்ளது. இப்போது முதலீட்டாளர்கள் தங்கள் போர்ட்போலியோவில் அதிகபட்சம் 10 நாமினிகளை குறிப்பிடலாம். அவர்கள் நாமினிகள் பற்றிய கூடுதல் விவரங்களையும் வழங்க வேண்டும். முதலீட்டாளரின் பவர் ஆப் அட்டர்னி வைத்திருப்பவர்கள் நாமினிகளை அறிவிக்க முடியாது. உரிமை கோரப்படாத சொத்துக்களை குறைப்பதற்கும் முதலீட்டு நிர்வாகத்தை மேம்படுத்துவதற்கும் சந்தை ஒழுங்குமுறை ஆணையத்தால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதிய விதிகள் மார்ச் 1, 2025 முதல் அமலுக்கு வரும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.